வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். எமது கலையகத்தின் திருத்தப் பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதால் அலுவலகத்தில் இருந்து நேரடியாக இணைந்து கொள்கின்றோம். செய்திகள் வாசிப்போர் கஜிதா திருநாவுக்கரசு. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். எம்பிக்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கு அதிக வாடகை. யானை ரயில் மோதலுக்கு தீர்வு வழங்குமாறு சஜித் கோரிக்கை. பாதாள உலகக்குழு செயற்பாடுகளில் அரசியல் ரீதியிலான ஒத்துழைப்பா பாதுகாப்பு செயலாளரின் அதிர்ச்சி தகவல். அமெரிக்காவில் துப்பாக்கி பிரயோகம், மூவர் பலி. தொடர்பான இலங்கை செய்திகள். மாதிவலையில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களுக்கு குறைந்த வாடகை வசூலிக்கப்படுவதால் அரசாங்கத்திற்கு ஆண்டுதோறும் பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. எம்பிக்களின் அதிகாரப்பூர்வ இல்லத்திற்கான இன்னும் இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமே மாதாந்திர கட்டணமாக அறவிடப்படுவதாக கூறப்படுகிறது. நாட்டின் தற்போதைய சூழ்நிலையுடன் ஒப்பிடும்போது எம்பிக்களுக்கான வீட்டு வாடகைகள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றும் பல கட்சிகள் அரசாங்கத்திடம் சுட்டிக்காட்டியுள்ளன. இழப்பை ஈடுகட்ட இந்த வீடுகள் ஒவ்வொன்றிற்கும் குறைந்தது பதினையாயிரம் அல்லது இருபதாயிரம் ரூபாய் வசூலிக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஒன்றிணைந்த வேலை திட்டத்தின் ஊடாக யானை ரயில் மோதலுக்கு தீர்வு வழங்குமாறு எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், உலகளாவிய ரீதியில் காட்டு யானைகள் ரயில்களில் மோதுவதால் ஏற்படும் விபத்துக்களை தடுக்க பல வெற்றிகரமான திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்திய ரயில்வே கூட வன ஜீவராசிகள் திணைக்களத்துடன் இணைந்து கவக் என்ற வேலை திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. வெப்பநிலையை கண்காணிக்கும் கேமராக்களை போன்றவைகளும் இங்கு பயன்படுத்தப்படுவதால் இதில் கவனம் செலுத்துங்கள். மேலும் கென்யா போன்ற நாடுகளில் தூண்களுக்கு மேலால் செல்லும் ரயில் வழித்தடங்களும் சுரங்க ரயில் பாதைகளும் பயன்படுத்தப்படுகின்றன. இதற்கு மேலதிகமாக தேனீ கூடுகளின் எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலமும் இந்த ஆபத்துக்களை குறைக்க முடியும் என்றார். எனவே வன ஜீவராசிகள் அமைச்சும் போக்குவரத்து அமைச்சும் ஒன்றிணைந்த முன்னெடுக்கும் வேலை திட்டம் ஒன்றை நோக்கி செல்லுமாறு எதிர்க்கட்சி தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பாதாள உலகக்குழு செயற்பாடுகளில் அரசியல் ரீதியிலான ஒத்துழைப்புக்கு இடமில்லை என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற விமானப்படையின் air vice marshal H S Thuyacontha தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் இன்றைய தினம் இடம்பெற்று விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சட்டவிரோத ஆயுத பரிமாற்றம், போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பாதாள உலகக்குழு செயற்பாடுகளில் அரசியல் ரீதியிலான ஒத்துழைப்பு அல்லது பாதுகாப்பு வழங்குவதற்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாதென பாதுகாப்பு செயலாளர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொலைகள், கடத்தல்கள் உட்பட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பிலும் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ள விசாரணைகளை சீர்குலைத்து நாட்டில் அமைதியின்மையை ஏற்படுத்த சில குழுக்கள் திட்டமிட்டு செயற்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் D W R D Seneviratne தெரிவித்துள்ளார். புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் அக்குழுக்கள் தொடர்பிலும் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் அவற்றுக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் உள்ள தகவல் ஊடக அமைச்சில் இன்றைய தினம் இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களால் ஏற்பட்ட உயிரிழப்புகளும் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவங்கள் ஐந்து பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கூட்டு பேச்சுவார்த்தை குறித்த தீர்மானத்தை இலங்கை தமிழரசு கட்சி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கொட்டாஞ்சேனை பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைதான இருவரும் உயிரிழந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் காவல்துறை உத்தியோகத்தர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்ட நிலையில் இரு தரப்பினருக்கும் இடையே பரஸ்பர துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது குறித்த இரண்டு சந்தேக நபர்களும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் பரஸ்பர துப்பாக்கி பிரயோகத்தில் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரும் காயமடைந்துள்ளார். காயமடைந்த காவல்துறை உத்தியோகத்தர் சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொட்டாஞ்சேனை கொட்டாஞ்சேனை வீதியில் நேற்றிரவு உந்துருளியில் பிரவேசித்த இருவரினால் நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒருவர் உயிரிழந்தார். பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் விசாரணைகளின் போது காவல்துறையினர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது.
இங்கிலாந்து நாட்டில் இருபத்தி இரண்டு இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பிறந்த ராபர்ட் பேடன் பவல் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி சாரணர் இயக்கத்தை உருவாக்கியுள்ளார். ராபர்ட் பேடன் பவல் அவர்களின் நூற்றி அறுபத்தி எட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமானது நாடளாவிய ரீதியில் புகையிரத நிலையங்களை இலங்கை சாரணர் அணியினர் ஒன்றிணைந்து சிரமதான பணியினை மேற்கொண்டுள்ளனர். இந்நிகழ்வில் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் மோகன பவன் அவர்கள் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்துள்ளார். தமிழர் பண்பாட்டு பாரம்பரிய கலாச்சார அம்சங்களை மங்கி மறையாமல் பிரதிபலிக்கும் பொங்கல் விழா மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி மட்டக்களப்பு பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலையில் வெள்ளிக்கிழமை மிகவும் விமர்சையாக நடைபெற்றுள்ளது. நிகழ்வுகள் வித்தியாலய முதல்வர் திரு சபீஷ்குமார் தலைமையில் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. களுவாஞ்சிக்குடி கண்ணகி அம்மன் ஆலயத்தில் இருந்து சம்பிரதாய முறைப்படி கதிரடுக்கும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. பின்னர் நெற்கதிர்கள் பண்பாட்டு பவனி ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டு களுவாஞ்சிக்குடி மட்டக்களப்பு பட்டிருப்பு மத்திய மகா வித்தியாலயம் தேசிய பாடசாலையை சென்றடைந்தது. அங்கு கொண்டு சென்ற நெற்கதிர்கள் அடிக்கப்பட்டு புத்தரிசி குற்றி புது பானையிலிட்டு பொங்கல் வழிபாடுகள் நடைபெற்றுள்ளன. இதன் போது தமிழ்தாய் வாழ்த்து, இசை வாத்திய ஆற்றுகை, கிராமிய நடனம், நாட்டார் நடனம், உழவர் நடனம், ஒயிலாட்டம், நாட்டார் பாடல், கவியரங்கம், தமிழர் பெருமையை பறைசாற்றும் பல்வேறு கிராமிய நிகழ்வுகள் என்பன ஆற்றுகை செய்யப்பட்டது. இதன்போது பாடசாலை ஆசிரியர்கள், கல்விசாரா ஊழியர்கள், மாணவர்கள், பொதுமக்கள், கலைஞர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றுக் கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் அன்பன் அமெரிக்க மிஷன் தமிழ்கலவன் பாடசாலையில் வருடாந்த இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டி பாடசாலை அதிபர் திரு கண்ணதாசன் தலைமையில் நேற்றைய தினம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி அளவில் பாடசாலை மைதானத்தில் ஆரம்பமாகியுள்ளது. இதில் முதல் நிகழ்வாக விருந்தினர்கள் மாலை அணிவிக்கப்பட்டு பேண்டிசை முழங்க வரவேற்கப்பட்ட மங்கள சுடர் ஏற்றப்பட்டு விளையாட்டு நிகழ்வுகள் ஆரம்பமாகி தொடர்ந்து விளையாட்டு போட்டியை சம்பிரதாய பூர்வமாக நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட அம்மன் பிரதேச வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி சிவன் சுதன் விளையாட்டு போட்டியை சம்பிரதாய பூர்வமாக தொடங்கி வைத்துள்ளார். தொடர்பான உலக செய்திகள். அமெரிக்காவில் அடையாளம் தெரியாத ஒருவரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் மூவர் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்காவின் கெண்டகி மாகாணம் லூயிஸ்வெலி பகுதியில் நேற்று இந்த சம்பவம் இடம்பெற்றதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்கான இரண்டு பெண்கள் உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து அந்நாட்டு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
அமெரிக்காவின் எஃப் பி ஐ புலனாய்வு அமைப்பின் ஒன்பதாவது இயக்குநராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த காஷ் படேல் பதவியேற்றுக் கொண்டுள்ளார். இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் இப்பதவி வகிப்பது இதுவே முதன்முறையாகும். காஷ் படேல் பதவியேற்பு விழாவில் அவருடன் அவரது காதலி மற்றும் குடும்பத்தினர் கலந்து கொண்டனர். காஷ் படேலுக்கு அமெரிக்க அட்டர்னி ஜெனரல் பாம் போண்டி பதவி பிரமாணம் செய்து வைத்துள்ளார். அப்போது காஷ் படேல் இந்து மதத்தின் புனித நூலான பகவத்கீதையின் மீது கைகளை வைத்து பதவி பிரமாண உறுதிமொழி அளித்துள்ளார். பதவியேற்பு விழாவில் பகவத்கீதையின் சாட்சியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டவர்களில் காஷ் படேல் இரண்டாவது நபராகிறார். ஏற்கனவே சுகாஷ் சுப்பிரமணியம் கீதையின் சாட்சியாக பதவியேற்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. மகளிர் பிரீமியர் லீக் இருபது ஓவர் கிரிக்கெட்டில் முதல் கட்ட ஆட்டங்கள் வதோதராவில் முடிவடைந்த நிலையில் இரண்டாவது கட்ட லீக் ஆட்டங்கள் பெங்களூரில் இன்று தொடங்கியுள்ளது. ஒரு நாள் ஓய்வுக்கு பிறகு நடைபெறும் ஏழாவது லீக் ஆட்டத்தில் முன்னாள் சாம்பியன் மும்பை இந்தியன்ஸ் அணி நடப்பு சாம்பியன் பெங்களூர் ராயல்ஸ் சேலஞ்சரை எதிர்கொண்டு ஆடியுள்ளது. அதன்படி மும்பை அணி பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் ஆறு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபது ஓட்டங்களை எடுத்துள்ளது. பெங்களூர் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை அணி வெற்றி பெற்றுள்ளது. இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.